கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கிருபையின் வார்த்தை என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கும் அருமையான கிருபையின் வார்த்தை யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அந்த வசனத்திலே கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நானே உன் பரிகாரி. உலகத்து ஜனங்கள் செய்த தீமைகளை, ஜனத்திற்கு விரோதமாய் எழும்பி பேசின வார்த்தைகளை, பாவத்தின் விளைவுகளை எங்கெல்லாம் போய் பரிகாரம் தேட முடியும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த காலவேளையில் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பரிகாரம் தேடி ஓடுகிற ஜனங்கள் மத்தியிலே வேதத்தின்படி கர்த்தர் நமக்கு பரிகாரியாயிருக்கிறார். இந்த பரிகாரியாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் நோய்களை அகற்றுகிறவர். சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்து உன் நோய்களை குணமாக்குகிறவர். பரிகாரியாகிய கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களை பரிகாரம் செய்வதற்காக அல்ல, அவரே பரிகாரி என்பதை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே நாகமான் என்கிற ஒரு மனிதன், சீரியா படைத்தளபதி, அவன் சரீரத்திலே கொடிய வியாதி, குஷ்டரோகம் என்கிற வியாதி. இந்த வியாதி யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் தீட்டு உள்ளவன் என்று பழைய ஏற்பாடிலே நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கொடிய வியாதி அந்த நாகமானுக்கு வந்தது. ஆனால் எலிசா மூலமாக கர்த்தருடைய வார்த்தை அவனை நோக்கி வருகிறது. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அங்கே எலிசா சொல்கிறான், நாகமானே, நீ யோர்தானில் போய் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு. யோர்தான் என்கிற நதியிலே ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, உன் நோய்கள் குணமாகும். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து பேசுகிறார். பரிகாரியாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு இதுவரையில் நடைபெறவில்லை என்று சொல்லி யோசிக்கிறீர்களோ, அவரே உங்கள் பரிகாரியாக இருந்து அன்றைக்கு நாகமானுடைய வியாதியை குணப்படுத்தின ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே எந்த சிறையிருப்பாய் இருந்தாலும், வியாதியாய் இருந்தாலும், போராட்டமாய் இருந்தாலும், வெளியே சொல்ல முடியாத துக்கமாய் இருந்தாலும் அவர் பரிகாரி, பரிகாரம் செய்கிற தேவன். எப்படி அவர் பரிகாரம் பண்ணினார்? தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்தார், தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அவர் நம்மை மீட்டெடுத்து கொண்டார். அந்த இரத்தம் இன்றைக்கும் பிதாவினிடத்தில் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறது. குற்றமில்லாத இரத்தம். இந்த இரத்தம் நமக்கு பரிகாரமாய் சிந்தப்பட்டது. இந்த பரிகாரியாகிய கர்த்தர் அவருடைய இரத்தத்தை சிந்தினது நிமித்தமாய் நம்மை பொல்லாத உலகத்திலிருந்து, வியாதியிலிருந்து, போராட்டத்திலிருந்து அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு பரிகாரியாய் இருக்கும் பொழுது எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை.
வேதம் சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்ன ஆண்டவர் நமக்கு பரிகாரியாய் இருக்கிற தேவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். உங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் வெளிப்படுவார். அவரை சார்ந்திருங்கள். தேவ பலத்தோடு ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.